Villupuram மத்திய மாவட்ட திமுக சார்பில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிஎல்ஏ டூ பிஎல்ஏ தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் பாண்டி ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் இரா லட்சுமணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான துரைக்கு சரவணன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், திமுகவின் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் இருக்க வேண்டும். நம்முடைய தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வேண்டும். இதுதான் நம்முடைய இலக்கு. அதற்காக தான் இந்த கூட்டம் எனவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Dravida model two point O ஆட்சி அமையப்போவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது எனவும், தமிழ்நாடு முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்றிருக்கிறது. மேலும் பீகாரிலே அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களுக்கு மேல் அவருடைய வாக்குகளை இழந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு வழியில் தமிழகத்துக்கு உள்ளே கொள்ளைப்புறமாக நுழைய முடியுமா என்று பாஜக அரசு எண்ணிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்கும் விதத்தில் நம்முடைய செயல்பாடு இருந்திட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று தெரிவித்தார்.
ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்க வேண்டும். இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆக்கிட வேண்டும். இதுதான் நம்முடைய இலக்கு. அதற்காக தான் இந்த கூட்டம். தலைவர் தளபதியார் அவர்கள் முதலமைச்சரானால்தான் நம்முடைய மண், மொழி, மானம் காக்கப்படும். நம்முடைய தமிழகம் வளர்ச்சி பாதையிலே தொடர்ந்து அழைத்துச் செல்லப்படும். தமிழகம் தலைகுனியாது. ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது. அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள், வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர். அவர் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராகிட வேண்டும். இன்று பல்வேறு திட்டங்களை பல்வேறு தரப்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையிலே செயல்படுத்தி அத்துணை தரப்பு மக்களின் வாழ்விலே ஒளியேற்றி ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இன்று இந்தியாவிலேயே தலை சிறந்த முதலமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் என்றால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தான். அவர் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆகிட வேண்டும். அதுதான் நம்முடைய எண்ணம், குறிக்கோள். தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்களால் மட்டுமால் மட்டும்தான் முடியும். அவரால் மட்டும்தான் முடியும்.
காலையில வாக்கிங்லேயே ஆய்வு நடத்துகிறார். பிறகு தலைமைச் செயலகத்துக்கு சென்று அரசு அலுவல்களை செய்கிறார். பிறகு மதியம் ஒன் டு ஒன் நிகழ்ச்சி, கட்சிக்காரர்களோட நிகழ்ச்சியை நடத்துகிறார். உடனே மாலையே விமானம் மூலம் மற்ற மாவட்டங்களுக்கு சென்று அங்கு அரசு நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார். இப்படி ஒரு இளைஞரை போல் சுற்றி சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அவரே அப்படி உழைக்கின்றார் என்றால் நாம் அவரை விட அவரை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு உழைக்க வேண்டும். இன்று அவர் தமிழ் இனத்தை பாதுகாத்திட வேண்டும், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். நாம் அவரை முதலமைச்சராக்கிட வேண்டும் என்பதற்காக உழைத்திட வேண்டும். அதுதான் நாம் அவருக்கு செய்யும் கைமாறு. அவர் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை பாதுகாத்திட வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். நாம் அவரை பாதுகாக்க வேண்டும். அது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை இல்லையா? அதன் அடிப்படையிலே நாம் உழைத்திட வேண்டும்.